அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்ஆனை ஓதுதல். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், குர்ஆனை ஓதி வாருங்கள், ஏனெனில் குர்ஆன் ஓதுபவர்களுக்கு மறுமையில் வந்து அல்லாஹ்விடம் பரிந்துரை செய்யும். இந்த செய்தி சஹீஹ் முஸ்லிமில் ஒன்று நான்கு ஏழு பூஜ்ஜியம் என்ற எண்ணிலே பதிவு செய்யப்படுகிறது. குர்ஆன் ஓதப்படும் போது அதை செவிமடுங்கள், வாய் மூடுங்கள், நீங்கள் அருள் செய்யப்படுவீர்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்ற இந்த செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் ஏழு வசனம் இருநூற்றி நான்கிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேதமறை குர்ஆனை ஓதுவது குறித்து மிக தெளிவான முறையிலே நமக்கு விவரித்திருக்கிறார்கள். வேதமறை குர்ஆன் அதை ஓதுவது நாவு சார்ந்த விசுவாசம். குர்ஆனை ஓதுவது, ஒருவர் ஓதும்போது மற்றவர் கேட்பது, தொழுகையில் ஓதும்போது செவிதாழ்த்தி கேட்பது, இவை அனைத்துமே விசுவாசத்தை பலப்படுத்தும். ஓதுபவர்களுக்கும் கேட்பவர்களுக்கும் நன்மை கிடைக்கும். வேதமறை குர்ஆனை பொருள் விளங்கி ஓதினாலும் நன்மை உண்டு, பொருள் விளங்காமல் ஓதினாலும் நன்மை உண்டு, சரளமாக ஓதினாலும் திக்கி திணறி ஓதினாலும் நன்மை உண்டு. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தினுடைய ஆரம்ப காலத்தில் இஸ்லாமிய கொள்கையை போதிக்கும் போது ஆரம்பமாக வேதமறை குர்ஆனை வாசித்து ஓதி காட்டுவார்கள். அதன் வசனங்களை கேட்டு அதன் அழகிய ஆழமான கருத்துக்கள் மூலம் ஈர்க்கப்பட்டு இசைந்து இதயபூர்வமாக பலர் இஸ்லாத்தில் இணைந்தார்கள், விசுவாசம் கொண்டார்கள். இன்னும் சிலர் அதன் வசனத்தை கேட்டு இஸ்லாத்தில் இணைந்துவிடக்கூடாது என்பதற்காக தமது காதுகளில் பஞ்சை வைத்து அடைத்து கொண்டு திரிந்தனர். அதையும் தாண்டி வேதமறை குர்ஆனுடைய வசனங்கள் அவர்களுடைய உள்ளத்தில் ஊடுருவி அவர்களை இஸ்லாத்தின் பக்கம் ஈர்த்தது, இணைத்தது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. உண்மையான நம்பிக்கையாளர்கள் யாரென்றால், அல்லாஹுவை அவர்கள் முன் நினைவு கூறப்பட்டால் அவர்களுடைய உள்ளங்கள் பயந்து நடுங்கிவிடும். அல்லாஹுடைய வசனங்கள் அவர்களுக்கு ஓதி காண்பிக்கப்பட்டால் அவர்களுடைய நம்பிக்கை மென்மேலும் அதிகரிக்கும். அவர்கள் தங்கள் இரட்சகனையே முற்றிலும் நம்பியிருப்பார்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் எட்டு சூரத்து அன்ஃபால் வசனம் இரண்டிலே இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது.
அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்கள் வீடுகளை மண்ணறைகளாக ஆக்கிவிடாதீர்கள். எந்த வீட்டில் சூரத்துல் பக்கரா என்ற அத்தியாயம் ஓதப்படுகிறதோ அந்த வீட்டை விட்டு ஷைத்தான் விருண்டோடுகிறான் விரண்டோடுகிறான் என்றெல்லாம் குர்ஆனுடைய வசனத்திற்கு உண்டான அந்த முக்கியத்தையும் அதனுடைய தன்மையையும் நமக்கு தெளிவுபடுத்தி கொண்டிருக்கிறார்கள். மக்கள் அல்லாஹுடைய பள்ளிவாசல்களில் ஒன்றில் ஒன்று கூடி அல்லாஹுடைய வேதத்தை ஓதிக்கொண்டும் அதை ஒருவருக்கொருவர் படித்து கொடுத்து கொண்டும் இருந்தால் அவர்கள் மீது அமைதி சக்கீனத் இறங்குகிறது. அவர்களை அல்லாஹுடைய அருள் போர்த்தி கொள்கின்றது. அவர்களை வானவர்கள் சூழ்ந்து கொள்கின்றனர். மேலும் அல்லாஹ் அவர்களை குறித்து தம்மிடம் இருப்போரிடத்திலே பெருமையோடு நினைவு கூறுகிறான் என்கின்ற செய்தியையும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டிருப்பதை நாம் காண முடிகின்றது. புனிதமான ரமலான் மாதம், வேதம் அருளப்பட்ட மாதம். இந்த மாதத்திலே கணக்கில்லாமல் அதிகமான முறையிலே அந்த வேதமுறை குர்ஆனை நாம் ஓத வேண்டும். நம்மை சார்ந்தவர்களையும் ஓதுமாறு பணிக்க வேண்டும், கட்டளையிட வேண்டும். அதிகமான முறையிலே வேதமறை குர்ஆனை ஓதி வானவர்களுடைய அந்த பிரார்த்தனையையும் நெருக்கத்தையும் அல்லாஹுடைய அன்பையும் அருளையும் பெற வேண்டும். அல்லாஹ் நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.